ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஏ டீமுக்கு. நல்லா யோசிச்சு ஆன்சர் பண்ணணும். டைம் அதிகமாக எடுத்துக்க கூடாது. ஏ டீம், சுற்றுச்சூழல் எத்தனை வகைப்படும்? சுற்றுச்சூழல் எத்தனை வகைப்படும்?
அஞ்சு.
Wrong answer. B team தெரியுமா?
தெரியும் டீச்சர்.
சுற்றுச்சூழல் எத்தனை வகைப்படும்?
ரெண்டு.
Very good. இயற்கை சுற்றுச்சூழலில் அடங்குபவை ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம். இயற்கை சுற்றுச்சூழல்ல அடங்குறது.
நிலம், நீர்.
Very good. இப்போ கொஸ்டின் உங்களுக்கு ஏ டீம். உயிரி சுற்றுச்சூழலில் அடங்குபவை.
நீர், நிலம், காற்று.
Wrong answer. உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் டீச்சர்.
உயிரி சுற்றுச்சூழலில் அடங்குபவை.
விலங்குகள்,
Very good. இப்போ கொஸ்டின் பி டீமுக்கு. பண்ணை வளர்ப்பு டேஷை காட்டிலும் லாபகரமானது.
வேளாண்மை.
Very good. இப்போ ஏ டீமுக்கு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பண்ணை எங்கு அமைந்துள்ளது?
கிருஷ்ணகிரி.
A team 1 point. இப்போ உங்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கால்நடை பண்ணையின் மொத்த நிலப்பரப்பு.
1641.
Very good. இந்த கொஸ்டின் ஏ டீமுக்கு. காங்கேயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் உள்ளது Kangeyam? Very good, right answer. இது உங்களுக்கான கொஸ்டின். உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான கால்நடைகளை கொண்டுள்ள நாடு எது?
India.
Very good. இப்ப பி டீம், எருமை மாட்டு பால் உற்பத்தியில் உலக அளவில் முதலிடம் வகிக்கும் நாடு?
India.
India, right answer. A team, வெண்மை புரட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு?
1970.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு ஆன்சர் சொல்லுங்க.
1970.
Very good, 1970 right answer. B team, வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்?
Doctor Varghese Kurian.
கரெக்டா சொல்லுங்க.
Doctor Varghese Kurian.
Very good, right answer. A team, Jafarabadi எருமை மாட்டில் காணப்படும் மாநிலம்? எருமை மாடு, ஜாப்ராபாடி எருமை மாடு காணப்படும் மாநிலம். Very good, right answer. B team, கால்நடைகளுக்கேற்ற உணவு ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
Vaiko.
Very good, right answer. A team, சக்கையில் அதிக அளவு டேஷ் சத்து உள்ளது. Very good, right answer.
B team, பூச்சிகளையும் பூஞ்சைகளையும் கட்டுப்படுத்துவதற்காக விவசாயத்தில் பயன்படுத்தப்படுவது. வெயிட் பண்ணுங்க, அவங்க சொல்லாட்டி தான் உங்களுக்கு. பூச்சிகளையும் பூஞ்சைகளையும் கட்டுப்படுத்துவதற்காக விவசாயத்தில் பயன்படுத்தப்படுவது.
இயற்கை உரம். பஞ்சகவ்யம்.
Very good, right answer. A team, முட்டை உற்பத்தியில் இந்தியா உலகிலேயே டேஸ் இடத்தில் உள்ளது.
மூன்றாவது.
Very good, right answer. உலகிலேயே பி டீம், உலகிலேயே அதிக அளவில் முட்டையிடும் கோழிகள். கரெக்டா தெளிவா சொல்லுங்க.
வெள்ளை வெள்ளை.
வெள்ளை லெகான். Right answer. ஏ டீம், முட்டையில் காணப்படும் புரதத்தின் அளவு. முட்டையில் காணப்படும் புரதச்சத்தின் அளவு கரெக்டா சொல்லுங்க. Very good, right answer. 21%. B team, தேனி வளர்ப்பு ஆங்கிலத்தில் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது.
Apiculture.
Very good, right answer. A team, தேனீக்களின் குழு ஒன்றில் டேஷ் வகையான தேனீக்கள் உள்ளன. Very good, right answer. B team, ராணி தேனி டேஷ் முட்டைகள் வரை இடும்.
2000.
Very good, correct answer. A team, ராணி தேனியின் வாழ்நாள். Very good, right answer. B team, அதிக அளவு பால் கொடுக்கும் கால்நடை. அதிக அளவு பால் கொடுக்கும் கால்நடை.
எருமை மாடு.
Very good, right answer. A team, கோழி பண்ணை தொழிலில் தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டம் சிறந்து விளங்குகிறது. Very good, right answer. இதோட முடியுதுமா. லாஸ்ட் கொஸ்டின். பி டீம், இந்தியாவில் டேஷ் வகையான கால்நடை இனங்கள் உள்ளன.
26.
Very good. எண்ணிடலாமா? A team 11 points, B team 15 points. B team தான் வின்னர். Very good.